1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 4 காஞ்ச மிளகாய், 3 பச்சை மிளகாய், வெங்காயம் 1, புளி கொஞ்சம்.
ம்.
நல்லா வதங்கணும். உப்பு 1/2 டீஸ்பூன். புதினாவை நல்லா அலசிட்டு தண்ணி இல்லாமல் அதில் போட்டுருங்க. இது போட்டு உடனே கொஞ்ச நேரம் கலர்ன உடனே அது கொஞ்சம் வதங்கிடும். வதங்கின உடனே ஆஃப் பண்ணிடுங்க. மிக்சியில் 1/2 டம்ளர் தண்ணி விட்டு அதை நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு.
ம்.
இப்போ நம்மளுக்கு தேங்காய் போடாமல் puthina chutney ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe to my channel. Thank you, bye bye, see you in next video.